வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சம்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வாரி சர்வதா அசாத்திய சுவாதக சுவாமின் சாத்தியம் தவகிம் தாராம் சுதா கிருபாசந்தி மத்காரியம் சதைப்ரோ உக்ரம் வீர மகாவிஷ்ணம் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்ரம் மிருத்யு மிருத்யு மகாமிகம். ஓம் நமோ லக்ஷ்மி நரசிம்மஹாய நம. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் நான் விஜய் ஸ்ரீஹரிஷ் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், நட்சத்திர தோஷம் இருப்பவர்களுக்கான பரிகாரம். சரி சாமி, நட்சத்திரம் நவகிரகத்தில் பிரச்சனை அப்படின்னா எல்லா கோயிலும் நவகிரகம் இருக்குது. ஆனால் நட்சத்திரத்துக்கு பரிகாரம் அப்படின்னா அதை நாங்கள் எங்கே போய் தேடுறது அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி உங்கள் எல்லாருக்கிட்டையும் இருக்கும். அப்போது இந்த ஆலயம் எங்கே இருக்கிறது, அதுக்கான வழிமுறை என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு எளிமையான ஒரு வழிமுறையை நான் சொல்கிறேன், செய்து வாருங்கள். இந்த ஆலயமானது சென்னையில் இருக்கக்கூடிய திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய ஆலயம். இந்த ஆலயத்தில் ஒரு மிக சிறப்பு என்னவென்று நீங்கள் கேட்டீர்களானால், அங்கு சுவாமியும் 2, தாயாரும் 2, தலவிருட்சமும் 2, தீர்த்தங்களும் 2. எப்படி என்று கேட்கிறீங்க என்றால், சுவாமியானவர் ஆதிபுரீஸ்வரர், ஒற்றீஸ்வரர், தாயார் வடிவுடையம்மன், பட்டப்பாறையம்மன். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சமானது அத்தி மரமும் மகிழ மரமும். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய 2 புண்ணிய தீர்த்தங்களானது பிரம்ம தீர்த்தமும் நந்தி தீர்த்தமும். இப்படி எல்லாம் இரண்டு இரண்டாக இருக்கக்கூடிய ஆலயம் மிக சிறப்பு. அதே போல் உங்கள் பிரச்சனைக்குரிய அந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த 27 நட்சத்திரங்களும் ஒரே இடத்தில் லிங்க ரூபமாய் இருக்கக்கூடிய இடம் அந்த திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய அங்கே ஆதிபுரீஸ்வரரின் ஆலயமானது. சரி சாமி, அங்கே போய் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, சரி, முதலில் அந்த ஆலயத்துக்கு போங்க. போனதுக்கப்புறமா சுவாமிக்கு ஒரு 5 விளக்கு. அது என்ன சாமி 5 விளக்கு? ரைட், பஞ்சபூதங்களும் 5. அதே போல் சுவாமி திருமேனி ஒன்றாயிருப்பின் சுவாமிக்கு சிவபெருமானுக்கு முகங்கள் 5. ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம் என 5 முகங்களை கொண்ட ஈஸ்வரன். அதனால் அவருக்கு 5 தீபங்கள் அங்கே ஏற்றுங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் 27 தீபங்கள் போடுங்க. அதில் போட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த நட்சத்திரமும் அந்த நட்சத்திரத்தில் போய் நின்று, அதாவது அந்த நட்சத்திர லிங்கத்துக்கிட்ட போய் நின்று உங்களுடைய பெயரை சொல்லி அங்கே ஒரு அர்ச்சனையை பண்ணிக்கணும். சரிங்களா? பண்ணிட்டு 21 சுற்று சுற்றிட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம். இதை உங்களால் முடிஞ்சால் 27 நாட்களும் தொடர்ந்து செய்தாலும் சிறப்பு. அல்லது 27 வாரம், நாங்கள் ரொம்ப லாங்கில் இருந்து வரோம், எங்களால் உடனடியாக தொடர்ந்து போக முடியாது அப்படின்ற வகைக்கு நீங்கள் ஒரு 27 வாரமாக அதை நீங்கள் பிரிச்சுக்கலாம். இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சிட்டு வந்தீங்கன்னா அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்ம எப்படி தீர்த்துக்கிறோமோ அதே போல் இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறு சிறு பிரச்சனைகளையும் நீங்கள் தீர்த்துக்கலாம். இதை பரிகாரத்தை தொடர்ந்து செய்தீர்களானாலே அதுவே மிக சிறப்பு. ஏன்னா பரிகாரம் அப்படின்றது ரொம்ப கஷ்டப்பட்டு செலவு செய்து பண்ணக்கூடிய பரிகாரம் கிடையாது. சரிங்களா? அதை நான் என்றைக்குமே யாருக்குமே பரிந்துரை செய்வது கிடையாது. ஒரு எளிமையான பரிகாரம். இறைவன் எளிமையானவன், குழந்தை போன்றவன். அவன் தாயா இருப்பினும் சரி, தந்தையா இருப்பினும் சரி, அவர்கள் குழந்தைகளை போன்றவர்கள். நம்ம எவ்வளோ பாசத்தை காமிச்சு எவ்வளோ அழுது நம்ம போய் நின்று முன்னாடி கேட்குறோமோ, தன்னை எரியாமல் நமக்கு சோதனை சில காலங்கள் வர செய்யும். மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவனுக்கும் சோதனை இருக்கத்தான் செய்யும். அவனவனுடைய கர்மத்தின் பலன்படி அதை அனுபவித்து தான் தீர வேண்டும். அதற்கான யுக்தியை நீங்கள் கையாண்டீர்கள் சரிவர என்று தெரிந்து கொண்டீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஜெயிப்பதற்கான ஒரு பக்குவ நிலைக்கு வந்துவிட்டீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் அல்ல திருவொற்றியூர் ஈசன் தாயாரும் உங்களுடைய அந்த நட்சத்திர தோஷங்களை விலக்கி உங்களுக்கு தேவையான நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் அல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் விஜய் ஸ்ரீ ஹரிஷ். நன்றி, வணக்கம்.